திருகோணமலை மாவட்டம் சம்பூரில் அசாதாரண சூழ்நிலை காரணமாக இடம்பெயர்ந்த மக்கள் தொடர்ந்து முகாம்களில் வாழ்ந்து வருகின்றார்கள். தமது சொந்த காணிகளில் தாம் நிம்மதியாக வாழ்வதற்கு விரும்புவதாக இவர்கள் குறிப்பிடுகின்றனர்.
யுத்தத்தின் கோரப்பிடியில் சிக்கி கட்டைப்பறிச்சான், கிளிவெட்டி, பட்டித்திடல், மரச்சேனை ஆகிய 4 நலன்புரி நிலையங்களில் தங்கியிருந்த மக்கள் புதிய அரசாங்கத்தின் உதவியுடன் 2015ஆம் ஆண்டில் சொந்த இடமான சம்பூரில் மீள்குடியேற்றப்பட்டனர். இவர்களுக்கான தற்காலிக வசதிகள் செய்து கொடுக்கப்பட்ட நிலையில் தற்போது அனல் மின் நிலையம் காரணமாக தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக சம்பூர் மக்கள் தெரிவிக்கின்றனர். சம்பூர் அனல் மின் நிலையத்தின் நிர்மாணத்திற்காக சுற்றாடல் அதிகார சபையின் அனுமதி கிடைத்துள்ளதாக மின்வெளி மற்றும் புதுப்பிக்கத்தக்க பிரதி அமைச்சர் அண்மையில் குறிப்பிட்டிருந்தார். எனினும் தமது பூர்வீக காணிகளே தமக்கு தேவை என்று மக்கள் கூறுகின்றனர்.
சம்பூர் 2006ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்த பிறகு இப்போ வந்து 2015ஆம் ஆண்டு குடியேற்றப்பட்டிருக்கு. ஆனால் இது சம்பந்தமாக ஒரு அனல் நிலையம் அமைக்கப்படுகிறதாக எங்களுக்கு அது பக்கத்தில் அருகாமை அமைக்கப்படுறதால எங்களோட விவசாயங்கள் அது இதெல்லாம் பாதிக்கப்படுகின்றது. அதால் நாங்கள் அனுமையான கடத்தொழிலும் மீன் வளங்கள் அது இதெல்லாம் எங்களுக்கு செய்ய முடியாத சூழ்நிலையில் ஏற்படும். ஆனால் இது சம்பந்தமாக நாங்கள் பல தலைவர்மார்களையும் பல அரசியல்வாதிகளோடையும் நாங்கள் கூறியிருக்கின்றோம். ஆனால் அவங்க எவரும் எங்களுக்கு கவனம் செலுத்தவில்லை. ஏன்னா சம்பந்தர் ஐயாவும் இருக்கை தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார் கூட்டமைப்பிலிருந்து. இதுவரைக்கும் வந்து அது சம்பந்தமாக பாராளுமன்றத்திலேயோ எந்த விடயங்களிலேயோ எந்த அறிக்கையோ அது சம்பந்தமாக அவர் கலைக்கவில்லை. ஏன் மௌனமாக இருக்கிறார் என்றதை பற்றி எங்களுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது.
எலெக்ஷன் டைம்ல வந்து பார்லமெண்ட் உறுப்பினர் எல்லாம் சொன்னது அனல் மின் நிலையம் அமைக்க மாட்டோம்னு சொல்லி, அதை எலெக்ஷன்ல வந்த பிறகு tamil தேசிய கூட்டமைப்பு வந்து அந்த அனல் மின் நிலையம் அமைக்கிறத பத்தி எந்த ஒரு கதையுமே கதைக்கல.
எங்களுக்கு அந்த நிலையம் தேவையில்லை. எங்களுக்கு தான் கொண்ட இப்பெல்லாம் இப்போ வேறுபாடுகள் நின்றுருக்கு. ஆனால் எங்களுக்கு என்ன பிரச்சனைடா, சம்பூர்ன்றது எங்களுக்கு ஒரு ஒரு பூர்வமான ஒரு விஷயம், எங்கள் சொந்த பூமி. ஆனால் இதே இடத்துல அனல்மின் அமைக்குமா இருந்தால் எங்களுக்கு வேறு நாங்கள் மாற்று நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டங்கள் ஏற்படும்.
குடியேற்றம் செய்யப்பட்டுட்டோம். ஆனால் மீள்குடியேற்றம் செய்யப்பட்டு இப்போ எங்களுக்கு ஒரு பிரதானமான பிரச்சனை என்னென்னு சொன்னால், இந்த அனல் மின் நிலையம் பிரச்சனை பிரதானமான பிரச்சனையாக இருக்குது. இப்போ இதால் வந்து ஒன்று உயிரினங்கள் இங்கே வாழ்கிறதுக்கு ஏற்ற சூழ்நிலை இருக்காது. அடுத்தது நாங்கள் இங்கே பெரும்பாலும் முற்பெரும் விவசாயிகள். அப்போ எங்களோட பூர்வீகமான பூமியை வந்து பரிபூரண நிலையெல்லாம் இருக்குது.
தமது பிரச்சனைகளுக்கு அதிகாரிகள் விரைவில் தீர்வு வழங்க வேண்டும் என்பதே சம்பூர் மக்களின் கோரிக்கையாகும்.